வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விஷயம். நம்மளோட ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு காலையும் ரொம்ப அர்த்தமுள்ளதா மாத்துறதுக்கு ஒரு வழிகாட்டுதல். அதுவும் யார்கிட்ட இருந்து தெரியுமா? மாமுனிவர் அகத்தியர்கிட்ட இருந்து. அவர் அருளின ஒரு சக்தி வாய்ந்த அதிகாலை உறுதிமொழியை பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு அமைதியையும் ஒரு தெளிவையும் தேடி ஒரு பயணத்துல இருக்கோம் இல்லையா? அந்த பயணத்துல நமக்கு ஒரு தெய்வீக வழிகாட்டுதல் கிடைச்சா எப்படி இருக்கும்? சரியான பாதையில போகணும், சரியான ஞானம் கிடைக்கணும்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். இது உங்களுக்கும் எனக்கும் மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம்தான். சரி, இப்போ நாம பேச போற இந்த ஞானம், இந்த வழிகாட்டுதல் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? இது நம்ம எல்லாருமே ரொம்ப மதிக்கிற போற்றக்கூடிய குருவான அகத்திய மாமுனிவர் கிட்ட இருந்து நேரடியா நமக்கு கிடைச்சிருக்கு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம இந்து பாரம்பரியத்துல அகத்தியரை உலகின் ஆதி குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகத்தோட முதல் ஆசான் அவர்தான். இதுல இருந்து என்ன தெரியுது? நாம பார்க்க போற இந்த போதனை ஏதோ நேத்து வந்ததில்ல, அது காலத்தால் அழியாத ரொம்ப ஆழமான ஒரு ஞானத்தோட ஊற்றலிருந்து வந்திருக்கு.
அப்போ இந்த பகுப்பாய்வோட மையக்கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளோட தொடக்கத்திலையும் அதிகாலையில நாம நமக்கே கொடுத்துக்க வேண்டிய ஒரு உறுதிமொழி. இது நாள் முழுக்க நம்மளோட எண்ணங்களையும் சரி செயல்களையும் சரி ஒரு நேர்மறையான பாதையில வழிநடத்துறதுக்கு உதவுற ஒரு அருமையான கருவி.
இந்த வரிகளை கொஞ்சம் நல்லா உள்வாங்கி கேளுங்க. உலகின் ஆதி குரு அருளிய தினசரி அனைவரும் அதிகாலையில் எடுக்க வேண்டிய உறுதிமொழி. பாருங்க, இது வெறும் வார்த்தைங்க கிடையாது. நம்ம வாழ்க்கையோட போக்கையே மாத்தக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பழமையான பயிற்சி இது.
சரி, இப்போ அந்த உறுதிமொழிக்குள்ள என்ன இருக்கு, அதோட சாராம்சம் என்னன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப எளிமையா நாம எல்லாரும் பின்பற்றக்கூடிய வகையில பதினோரு சபதங்களா பிரிக்கப்பட்டிருக்கு.
முதல்ல முதல் ஐந்து சபதங்கள் என்னன்னு பார்ப்போம். ஒன்னு, தர்மம் செய்வேன். ரெண்டு, எல்லார்கிட்டயும் அன்பா பழகுவேன். மூணு, போட்டி பொறாம இது எல்லாம் நீக்கிடுவேன். நாலு, எல்லாமே எனக்கே சொந்தம்னு நினைக்க மாட்டேன். அஞ்சு, உயிர் பலி கொடுக்க மாட்டேன். இதை கவனிச்சீங்கன்னா இந்த முதல் அஞ்சு சபதங்களும் நம்மளோட தனிப்பட்ட ஒழுக்கத்தையும் கருணையும் பத்தி தான் பேசுது.
இப்போ அடுத்த ஆறு சபதங்கள். ஆறு, பிற உயிர்களை கொல்லவே மாட்டான். ஏழு, ஒருவேளை அப்படி யாராவது கொல்றத பார்த்தா நிச்சயமா அதை தடுப்பேன். எட்டு, மத்தவங்களும் நல்லா வாழணும்னு நினைப்பேன். ஒன்பது, பிறருக்கு நன்மை செய்யணும். பத்து, பிறருக்காக உழைக்கணும். கடைசியா பதினொன்னு, மற்ற ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும். இங்க ஒரு அற்புதமான விஷயத்தை கவனிங்க. நம்ம கவனம் தனிப்பட்ட ஒழுக்கத்திலிருந்து மத்தவங்களுக்காக சேவை செய்யறதுக்கும் உலகத்தோட ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் நகருது.
சரி, இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. இந்த சபதங்களை எல்லாம் நாம ஏன் கடைபிடிக்கணும்? இதை பின்பற்றுறதுனால என்ன பலன் கிடைக்கும்? குரு அகத்தியர் இந்த சபதங்களை மட்டும் நமக்கு கொடுக்கல, இதை பின்பற்றினா என்ன பலன் கிடைக்கும்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
சோ நம்ம மனசுல இருக்கிற அந்த முக்கியமான கேள்வி இதுதான். இந்த உறுதிமொழிய ஒவ்வொரு நாளும் காலையில நாம நினைச்சு அதுபடி வாழ முயற்சி செஞ்சா நமக்கு கிடைக்க போற பலன் என்ன?
இதோ அந்த தெய்வீக வாக்குறுதி இதுதான். அப்படி நினைத்தால் அகத்தியன் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பான். இது ஏதோ சாதாரண வார்த்தைகள் இல்லைங்க, இது ஒரு ஆழமான நம்பிக்கை. இந்த மாதிரி உயர்ந்த எண்ணங்களோட நாம நம்ம நாளை தொடங்கினா வாழ்க்கையில வர்ற எந்த சவாலையும் சந்திக்கிற ஆற்றலும் சரியான வழிகாட்டுதலும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும்னு சொல்றாரு.
இந்த பகுப்பாய்வோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. அகத்தியரோட இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகள் உங்களோட ஒவ்வொரு நாளையும் இனிமே வழி நடத்துமா? இந்த ஞானத்தை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்திக்க போறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.